என்னை பற்றி ரிலேட்டடான கொஸ்டின்லாம் கேட்டிருந்தீங்க. அதுக்கான வீடியோவை இப்போ பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து என்ன கொஸ்டின் கேட்குறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, உங்களது வந்து லவ் மேரேஜா அரேஞ்ச் மேரேஜா அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. எங்களது வந்து அரேஞ்ச் மேரேஜ் தான். எங்களுக்கு வந்து உடனே அலைன்ஸ் பார்த்து உடனே மேரேஜ் பண்ணிட்டாங்க. ஒரு 5 மந்த்ஸ் கேப் மட்டும்தான் இருந்துச்சு, அதுலேயே மேரேஜ் பண்ணிட்டாங்க. அடுத்து வந்து நான் வந்து ஒரு மேரேஜ் வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருந்தேன். அதில் வந்து ஒயிட் கலரில் ஏன் தாலி கட்டுறீங்கன்னு சொல்லிட்டு அந்த வீடியோவில் மோஸ்ட்லி வந்த கொஸ்டின் இதே தான். நானும் அதுக்கு ரிப்ளை பண்ணிகிட்டே தான் இருக்கிறேன். அதுக்கு வந்து நாங்களும் கிறிஸ்டின் தான், ஆனால் எங்களுக்கு வந்து எல்லோ கலரில் தான் தாலி கட்டினாங்க அப்படின்னு சொல்கிறீங்க. அது வந்து எனக்கு தெரியாது. ஆனால் ஃபஸ்ட்டு வந்து எங்களுக்கு ஏன் ஒயிட் கலரில் தாலி கட்டுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, எங்களுடைய முறைப்படி பார்த்தீங்கன்னா எப்போவுமே ஒயிட் கலரில் தான் தாலி கட்டுவாங்க. அடுத்து வந்து மூணாவது நாள் வந்து தாலி பிரித்து கோக்கக்குள்ளே அது வந்து எல்லோ கலரில் பிரித்து கோத்துப்பாங்க, இல்லைன்னா தாலி சரடாக போட்டு போனாங்க. ஒன்று ஒயிட் கலர் தாலி கட்டுறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா தாலி சரடாவே ஒரே ஒரு சின்னதாக தாலி வச்சு சரடாக போட்டுடுவாங்க. இல்லைன்னா ஒயிட் கலரில் தான் எங்களுக்கு வந்து தாலி கட்டுவாங்க. நான் வந்து பிரித்து பேசுகிறேன், யாருன்னு நினச்சிடாதீங்க தயவு செஞ்சு. எங்களுடைய முறைப்படி தான் சொல்கிறேன். ஹிந்துஸ்லேயும் அது மாதிரி ஒயிட் கலர் தாலி கட்டி நான் எதுவும் பார்த்ததில்ல. அவங்க வந்து எல்லோ கலர் தான் தாலி கட்டுறீங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து எந்த ஊருன்னு கேட்குறீங்க. எனக்கு வந்து இருடியாம்பட்டு, மூங்கில் துறைப்பட்டுன்னு சொன்னால் தெரிஞ்சிடும். ஹஸ்பண்ட் ஊர் வந்து இருடியாம்பட்டு, அம்மா ஊர் வந்து இளையாங்கண்ணி. அம்மா ஊருக்கு டிஸ்ட்ரிக் வந்து திருவண்ணாமலை, ஹஸ்பண்ட் ஊருக்கு வந்து டிஸ்ட்ரிக் வந்து கள்ளக்குறிச்சி. கள்ளக்குறிச்சி எங்களுக்குமே 1.5 மணி நேரம் டிஸ்டன்ஸ் இருக்குது. திருவண்ணாமலைக்கு எங்களுக்கு வந்து 1 ஹவர் டிஸ்டன்ஸ் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா எந்த ஹாஸ்பிட்டல்லேருந்து ட்ரீட்மெண்ட் எடுத்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. நாங்கள் வந்து தாஜுதீன் பாத்திமா ஹாஸ்பிட்டலில் தான் எடுத்தோம். சங்கராபுரத்தில் இருக்குது. சங்கராபுரத்துலேருந்து நிறைய பேர் வந்து மெசேஜ் பண்ணுறீங்க, வந்தால் சொல்லுங்கள், பார்க்கலாம், மீட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக என்றைக்காவது ஒரு நாள் வந்து அங்கே வர வாய்ப்பு கிடச்சதுன்னா சொல்கிறோம். இப்போ வந்து நான் வந்து ஹாஸ்பிட்டல் போகிறது வந்து நிறுத்திட்டேன். மொதல் ஒரு 3-4 மந்த்ஸ் வரைக்குமே நாங்கள் ரெகுலராக போயிட்டே இருந்தோம். 10 டேஸ்க்கு ஒரு டைம் வந்து வர சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அப்போ எல்லாமே போயிட்டே தான் இருந்தோம். அடுத்து வந்து நாங்கள் வந்து நின்றுட்டோம் ஹாஸ்பிட்டல்லேருந்து. இப்போ வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு தான் போயிட்டுருக்குறோமே. அடுத்து வந்து பேரண்ட்ஸ் டீட்டெயில்ஸ் வந்து கேட்டிருந்தீங்க. என் கூட பிறந்தவங்க எத்தனை பேர் அப்படின்னு சொல்லி கேட்டீங்க. என் கூட பிறந்தது வந்து அண்ணன், அக்கா, நான், பாப்பா 4 பேர், அப்பா அம்மா 6 பேர் மொத்தம் நாங்கள். கூட அண்ணனுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு, அக்காவுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு, எனக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. இன்னும் தங்கச்சி மட்டும்தான் இருக்கிறான். அக்காவுக்கு வந்து ஒரு குழந்தை இருக்குது. அடுத்து வந்து உங்களுக்கு வந்து யூடியூப்பில் வந்து யார் வந்து ரொம்ப சப்போர்ட்டிவ் அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. எனக்கு வந்து யூடியூப்பில் சப்போர்ட்டிவ்னு பார்த்தீங்கன்னா என்னோடய தங்கச்சி தான். நான் எப்பப்பெல்லாம் தளர்ந்து வியூஸ் போகலை, இந்த சேனல் வந்து டெலீட் பண்ணி கெடாச போகிறேன், இல்லை எனக்கு ஃபோனே வேணாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன்னா அப்பப்பெல்லாம் உன்னால் முடியும்க்கா, நீ போடு நீ போடு அப்படின்னு சொல்லி என்னை மோட்டிவேஷன் பண்ணுறது எல்லாமே என் தங்கச்சி தான். அவ்வளோ ஒரு சப்போர்ட்டிவ். அவள் இல்லைன்னா நானே இல்லை, அந்த அளவுக்கு தான் நான் சொல்லுவேன். ஆனால் எல்லாருக்குமே மேரேஜ் ஆனதுக்கப்புறம் அவங்களுடைய ஹஸ்பண்ட் தான் வந்து எல்லாருக்கும் சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. ஆனால் என்னோடய ஹஸ்பண்ட் பார்த்தீங்கன்னா அவரை சப்போர்ட்டிவ் தான். ஆனால் வந்து என்ன சொல்கிறதுன்னா, காலையில் 7 மணிக்கு வேலைக்கு போயிட்டாருன்னா நைட் ஆகிடும் அவர் நைட்டு வீட்டுக்கு வரத்துக்கு 8 மணி இல்லைனா 9 மணி ஆகிடும். அதனால் வந்து அவரால் வந்து ஃபுல் டே இருக்க முடியாது. சண்டேஸ்லேயும் ஒரு ஒரு டைம் வந்து ஒர்க் போயிடுவார். என்ன ஒர்க் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. வெல்டிங் ஷாப்பில் வந்து ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறாரு அவர். அடுத்து வந்து நீங்கள் கிறிஸ்டின் தானே, ஏன் அந்த சந்தனம் பொட்டெல்லாம் வைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. எங்களுதுலேயும் வைப்பாங்க. எங்களுதுல கிறிஸ்டினில் வந்து பெந்தைகோஸ்தில் மட்டும்தான் பொட்டு சந்தனம் எதுவுமே வைக்க மாட்டாங்க. மற்றபடி எல்லாமே வைப்போம் நாங்களுமே. கிறிஸ்டின்ஸ்லேயே வந்து நிறைய இருக்குதுல்ல, பெந்தைகோஸ்து, ஆர்சி, லத்தீனு, மலங்கரை, அது மாதிரி ஒவ்வொரு இது இருக்குது, நிறைய இருக்குது. அது மாதிரி வந்து எங்களுதுல வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே வைக்கலாம். பொட்டு, கம்மல், வளையல் எல்லாமே போடலாம். பெந்தைகோஸ்தில் மட்டும்தான் பார்த்திங்கன்னா பொட்டு, கம்மல், வளையல் எதுவும் போட மாட்டாங்க. எங்களுது வந்து எல்லாமே வைக்கலாம். வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இன்னும் ரிலேட்டடான கொஸ்டின்ஸ் ஏதாவது ப்ரெக்னென்சியோ இல்லை எதை வச்சு வேணாலும் என்கிட்ட கொஸ்டின் கேட்டிங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். எல்லாத்துக்குமே நான் ஆன்சர் பண்ணுறேன். நீங்கள் வந்து அந்த ஆன்சர் கொஸ்டின் கேட்கக்குள்ளே அக்கா அப்படின்னு சொல்லி கேட்கக்குள்ளவே எனக்கு பார்த்தீங்கன்னா எனக்கு முழுசாக உங்களுக்கு வந்து அந்த கொஸ்டினை பார்த்துட்டு என்னால் அப்படியே விட்டுட்டு போக முடியல. அக்கா அப்படின்னுக்குள்ளவே அந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ணணும் அப்படின்னு தான் தோணுது. நிறைய பேர் வந்து அக்கா எங்களுக்கு இந்த பிரச்சனை இருக்குது அக்கா இது அப்படின்னக்குள்ளே எனக்கு ரொம்ப அந்த அளவுக்கு நான் பெரிய பொண்ணும் இல்லை. நீங்கள் வந்து நார்மலாகவே சிஸ்டர் இல்லைன்னா என் பேர் வந்து ஜான்சி அது மாதிரி ஏதாவது ரிலேட்டடாக மெசேஜ் பண்ணுங்கள். அக்கான்னுக்குள்ளவே எனக்கு வந்து ரொம்ப எமோஷ்னல் ஆயிடுறேன். அந்த அளவுக்கு வந்து என்கிட்ட வந்து கொஸ்டின் கேட்குறீங்க. எல்லாருக்குமே நான் கண்டிப்பாக ஆன்சர் பண்ணுவேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். டாடா, பாய்.